Hi all, Thursday evening பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த நாள் ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால தனியாக எப்போவுமே இதுக்காக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுருப்பேன். அதை வந்து பூஜை சாமான் கழுவுறதுக்காக மட்டும் வச்சுருப்பேன். அதே மாதிரி எந்த ஒரு விளக்கு, பிளேட்டு, பூஜைக்கு பயன்படுத்துகிற எதையுமே நான் வந்து சிங்க்குள்ளே வைக்க மாட்டேன். இதே மாதிரி கிச்சன் அந்த கவுண்டர் டாப்லேயே மேலே வச்சு அது எல்லாமே தேய்ச்சி தேய்ச்சி வச்சுட்டு இருந்தேன். யூஸ்வலாக வந்து வெறும் விம் ஜெல் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன், வேறு எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதுலேயே வந்து க்ளீன் ஆகிடுது தான். அதுக்கப்புறமா மேடை மேலேயே வச்சு ஒரு ஒரு பிளேட், இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே எல்லாத்தையுமே சிங்க்குள்ளே வைக்காமல் எல்லாத்தையுமே கழுவி கழுவி இதுலேயே வச்சுருவேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெள்ளியாக இருக்கிற வெள்ளி வெசல்ஸ்லாம் வந்து வைப் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் இந்த சில்வர் டிப் தான் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ கிளாத் எடுத்து அதை வந்து நீங்கள் சில்வர் டிப்பில் தொட்டுட்டு நீங்கள் அதை வந்து ஜஸ்ட் இப்படி வைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே போயிடும். இதை நான் யூஸ்வலாக வந்து எண்ணெய் கூட நான் வந்து கழுவுறது கிடையாது, அதோடையே நான் வந்து இது யூஸ் பண்ணுறேன். அப்போவுமே வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால நம்ம முன்னாடியே ஒரு தடவை கழுவணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி வைப் பண்ணாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து நான் எந்த எடிட்டும் பண்ணாமல் லைவாக தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை தொடச்சாலே உங்களுக்கு போயிடும். இதில் நிறைய மஞ்சள் கரை இருக்குங்கிறதுனால இதில் வந்து நான் மஞ்சள் வந்து போட்டு சுவாமிக்கு வச்சுருந்தேன், அதனால் இது இப்படி இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வைப் பண்ணாலே உங்களுக்கு கலர் மாறுறது நல்லா விசிபிளாகவே தெரியும். ஸோ இதை யூஸ் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பிரசாதம் வைக்கிற பிளேட்டு, டம்ளரு இது எல்லாமே நான் வந்து அந்த சில்வர் டிப் வந்து யூஸ் பண்ணியே வந்து வைப் பண்ணிக்கிறேன். நல்லா டார்க்காக இருக்கிற கரைகள்லாம் கூட இதை யூஸ் பண்ணுறதுனால போயிடுது. ஸோ நல்லா வந்து பளிச்சு ஒயிட் கலரில் ஆகிடும். விக்கிரகங்கள் பார்த்திங்கன்னா சுவாமி சின்ன சின்ன விக்கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதை வந்து நான் இதை வச்சு வைப் பண்ண மாட்டேன். அது வந்து வேறு ஒரு திருநீர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூஸ் பண்ணி நான் வந்து வைப் பண்ணிப்பேன். இது பிரசாதம் வைக்கிற பிளேட்டு, இதையுமே வந்து நான் அதை வச்சு வைப் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா விசிபிளாகவே உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிறது நல்லா தெரியும். இப்போ நான் வந்து இதையுமே வந்து உள்ளே வைக்க மாட்டேன், சிங்க்குள்ளே வைக்காமையே மேலெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஸ்லாப்லேயே வச்சுருவேன். ஸோ விளக்கு, பிளேட்டு, டம்ளரு, கப்பு எல்லாமே வந்து கழுவியாச்சு. இப்போது பூஜை சாமான் எல்லாமே வந்து கழுவி வச்சாச்சு. ஸோ தேர்ஸ்டே ஈவினிங் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா ஃப்ரைடே மார்னிங்க்கு நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மியோட விக்கிரகமும் பார்த்திங்கன்னா நல்லா வைப் பண்ணி வச்சாச்சு. ஸோ பளிச்சுன்னு எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அப்போ அடுத்த நாள் அபிஷேகம் பண்ணுறோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
அதே மாதிரி தான் கோமாதாவுடைய சின்ன விக்கிரகமும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ இதுக்கு நான் யூஸ்வலாக வந்து திருநீர் அது மட்டும்தான் யூஸ் பண்ணி நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்லாப்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இதுவும் பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே அன்றைக்கி நைட்டு நான் இதையுமே பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே படத்தெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக அந்த கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி ஸ்லாப்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வெட் கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிவிடுவேன். அப்போ தான் வந்து இந்த செலந்தி ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாமே போயிட்டு கொஞ்சம் அடுத்த நாள் ஃப்ரைடே அன்னைக்கு வந்து அப்போ தான் சுவாமிக்கு வந்து நம்ம விளக்கேற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும். இது கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் பண்ணுறது வந்து வீட்டுக்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து சென்னையில் வாங்கியிருந்த ஒரு ஜெகநாதர் விக்கிரகம். இது ஜெகநாதர் பல்ராம் சுபத்ரா தேவியோட விக்கிரகம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்கும், ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இப்போ சுவாமி படங்களையும் நான் வந்து இன்னொரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு நம்ம வாசனையாக இருக்கணுங்கும்போது வாசனையாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று கூட நம்ம அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துடைக்கலாம். ஜவ்வாது ஒரு பச்சை கற்பூரம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி வந்து நம்ம தொடச்சிக்கலாம். ஸோ அப்படியே சுவாமி அறையே வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா விளக்கு பற்றி பற்றி அதை எப்போவுமே கீழே ஒரு பிளேட் வச்சா கூட அதில் கீழே எண்ணெய் வந்துடும். ஸோ அதனால் வந்து அதையுமே நம்ம வந்து க்ளீனாக வைப் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிசுக்கு இருக்கும், அதில் லைட்டான ஏதாவது ஒரு க்ளீனிங் லிக்விட் ஏதாவது யூஸ் பண்ணி நம்ம வந்து இதை வைப் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே அதுக்கும் கீழே இருக்கிற ஸ்லாப் பார்த்திங்கன்னா கடப்பா கல் அப்படிங்கிறதுனால அதை இப்படி தான் இருக்குது, அன்ஈவனாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே ஏதாவது வால்பேப்பர் மாதிரி ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்ருக்கேன். ஸோ இந்த கோலம் எல்லாமே நான் வந்து பெயிண்ட் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணியிருந்தேன். இப்போது டோர்ஸு எல்லாமே நம்ம வந்து வைப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் வச்சுருந்த யானையோட சிலை, இந்த யானையோட சிலையும் வந்து இந்த இது மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கழுவும் போது நல்லாவே அழுக்கு வந்தது. ஸோ இதையும் நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். யூஸ்வலாக யூஸ் பண்ணுற சோப் லிக்விட் யூஸ் பண்ணி தான் நான் வைப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கே வந்து நல்லா பளீர்னு ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் தேர்ஸ்டே அன்றைக்கி இந்த டியூட்டிஸ் எல்லாம் நான் செஞ்சு வச்சுட்டேன். ஸோ ஃப்ரைடே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஏர்லியராகவே நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு சுவாமி எல்லாமே. ஸோ கிருஷ்ணருக்கு வந்து ஃபுல்லாக நம்ம வீட்டில் வர்ற இருவாச்சி மல்லியே வந்து எனக்கு பூஜைக்கு வந்து ஃபுல்லாக போதுமானதாக இருக்கும். ஸோ நிறையவே இருந்தது. இதை ஃபுல்லாக வந்து ஒரு ஒயிட் லோட்டஸ் மாதிரி ஃபுல்லாக வந்து செட் பண்ணிட்டேன். கீழே இருக்கிற இந்த லக்ஷ்மிக்கு கீழே இருக்கிற இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா அது ஒரு லோட்டஸ் மாதிரி இருக்கக்கூடிய தியா ஸ்டாண்டு. இது வந்து டிமார்ட்டில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்.
ஸோ அதே தான் வந்து பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறையவே இருந்தது. ஸோ எல்லா சுவாமிக்குமே இதை வந்து நிறையவே வைக்கிறதுக்கு இருந்துச்சு. ஸோ க்ளோஸ்அப் லுக்கில் எப்படி வந்து லக்ஷ்மி வந்து எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி கோமாதாக்கும் நம்ம வந்து நிறையா பூ வச்சிடலாம். ஸோ கிருஷ்ணாவுக்கு இன்னும் நிறையா பூ வச்சிடலாம். ஸோ அதே மாதிரி நிறைய எல்லா படங்களுக்குமே நிறையா பூ இருந்தது. ஸோ நான் எதுவுமே கடையில் வாங்கலை, நம்மக்கிட்ட இருக்கிற பூவே வச்சு நம்ம எல்லாமே வச்சாச்சு. இது இல்லாமல் நான் இது வந்து ஊதுபத்தி எதுவுமே பத்தலை. Because வந்து சாம்பிராணி போட போகிறதுனால நான் வந்து ஊதுபத்தி பற்றாமல் சாம்பிராணியே போட்டுட்டேன். சாம்பிராணிக்கு என்ன யூஸ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஹோமம் வளர்க்குற குச்சி இருக்கும்ல, அதை வந்து யூஸ் பண்ணி நான் வந்து சாம்பிராணி போடுவேன். அதை வந்து இன்னொரு நாள் நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இந்த அலங்காரம் எல்லாமே எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ that நீங்கள் சொல்லும்போது எனக்குமே ரொம்ப வந்து மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.